சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ரேலி மாபெரும் பொதுக்கூட்டம் 23ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதில் தலைமையேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாம் அதில் அங்கம் பெறும். அது சமயம் இந்த இடங்களை தேர்வு செய்வதற்காக அது மதுரையில் இந்த இடத்தில் நடத்தலாமா அல்லது சென்னையில் நடத்தலாமா அல்லது திருச்சியில் நடத்தலாமா என்கின்ற விதத்தின் அடிப்படையிலும் இன்றைக்கு இந்த இடத்தை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் மதிப்புக்குரிய செல்லூர் ராஜு அவர்கள், உதயகுமார் அவர்கள் மற்றும் ராஜன் செல்லப்பா அவர்களும் வந்து கலந்து இந்த இடத்தை மதுரையாக இருந்தால் இந்த இடம் தேர்வு செய்யப்படும் என்பதை சொல்லியிருக்கேன்.